நமக்கு அடிப்படையில் ரொட்டிங்கிற அந்த உணவு தேவையில்லை, ரொம்ப சாதாரணமாக எடுத்தால் தேவையில்லை. ஆனால் வேறு வழி இல்லை அப்படின்னா நம்ம ரொட்டியே எடுக்கக்கூடாது. வேறு வழியே இல்லைன்னு ரெண்டு நாளாக பட்டினி கிடந்தீங்கன்னா அதை விட பிரச்சனை வந்துடும். ஸோ அதனால் ஒரு ஒரு பயணத்தின் போதோ இல்லை ஒரு அவசர காலத்துலேயோ எப்போவாவது எடுத்தோன்னா அது பெ பெட்டர். அந்த மாதிரி எடுக்கும் போதும் சாதாரணமாக நல்ல நிறைய ஹோல் கிரெயின் ரொட்டிம்பாங்க, ப்ரௌன் பிரெட் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி ரொட்டிகளை கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப வெள்ளை வெள்ளையர்னு இருக்கக்கூடிய அந்த மாவு ரொட்டிகள் வந்து இன்னும் கூடுதலாக பிரச்சனை தரக்கூடியது. ஜாம் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கலாம். ஏன்னா அது வந்து மிகப்பெரிய அளவில் அதில் வந்து கெமிக்கல் இருக்கும். அது எந்த பழ ஜாமாக இருந்தாலும் அந்த பழ ஜாமை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக அவங்க வந்து பர்டிகுலர்லி சோடியம் பென்சோவேட் இருக்கும். இன்றைக்கி சந்தையில் கிடைக்கக்கூடிய பல ஜாமில் வந்து தேவையில்லாமல் நிறைய உப்புக்கள் இருக்குது. நம்ம எல்லாருமே சர்க்கரை சர்க்கரைன்னு பயப்பட்டு இனிப்புள்ள உணவுகள் மேலே ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறோம். ஆனால் தெரியாமல் இருக்கிறது என்னன்னா உப்பு. எல்லா உணவுகளையும் உப்பு இருக்கும். இனிப்பு எந்த இடத்துலலாம் இருக்கும் அதுலலாம் உப்பு இருக்கும். ஒரு க்ரீம் biscuit இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் க்ரீம் எவ்வளோ ஆபத்தோ அதே அளவுக்கு அந்த பிஸ்கட்டில் இருக்கக்கூடிய சால்ட்டும் ஆபத்து. ஒரு நாளைக்கு எவ்வளவு சால்ட் எடுக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஒரு பர் டே நூற்றி இருபது மைக்ரோகிராம் வேணும்னா நம்ம இப்படி ப்ரெட்டு இதெல்லாம் சாப்பிட்டோம்னா நிறைய உப்புக்கள் சேர்ந்துடும். ஸோ அதனால் முடிந்த வரைக்கும் அது அன்றாட உணவாக மாற்றாதீங்க. என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்டா அது ஒன்றும் ஆபத்து வராது.